கிறிஸ்துவின் நாமத்துக்காக நாம் காண்பிக்கிற அன்பையும் பிரயாசத்தையும் ஒருபோதும் தேவன் புறக்கணிக்காமல் நினைவு கூர்ந்து நம்மை மேன்மைப்படுத்துவார். 1 தெசலோனிக்கேயர் 1:2 தேவனுக்கு பிரியமான சகோதரரே, உங்கள் விசுவாசத்தின் கிரியையும் உங்கள் அன்பின் பிரயாசத்தையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள உங்கள் நம்பிக்கையின் பொறுமையையும் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நாங்கள் இடைவிடாமல் நினைவு கூர்ந்து. அன்புக்குரியவர்களே, தெசலோனிக்கிய திருச்சபை மக்கள் செய்த நல்ல காரியங்களையும் ஊழியத்திற்காய் அவர்கள் எடுத்த முயற்சிகளையும் கர்த்தருடைய சபை பக்தி விருத்தி அடைய வேண்டும் என்று அவர்கள் பட்ட பிரயாசத்தையும் கிறிஸ்து இயேசுவின் சிலுவையின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கொண்டிருந்த ஆழமான தியாகத்தையும் பவுல் மறக்கவில்லை. அதை நினைவு கூர்ந்தாராம். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, நாம் ஆண்டவருக்காய் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் மறந்து போகவே மாட்டார். மூன்று காரியங்களை பவுல் இங்கு சொல்கிறார். ஒன்று, விசுவாசத்தின் கிரியையை ஆண்டவர் மறக்கவே மாட்டார். ரெண்டு, அன்பின் பிரயாசத்தை ஆண்டவர் மறக்கவே மாட்டார். மூன்று, நம்பிக்கையின் பொறுமையை ஆண்டவர் மறக்கவே மாட்டார். அல்லேலூயா. விசுவாசத்திலே வளர்ந்து பெருகி அதன் மூலம் அற்புதத்தை காண வேண்டும் என்று துடிக்கிற உங்களை ஆண்டவர் நினைவு கூர்ந்து ஆசீர்வதிப்பார். என்ன வந்தாலும் என்ன நடந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பின்வராமல் அதிலே நிலைத்திருந்து அவருக்கு சாட்சியாய் வாழ வேண்டும் என்ற அந்த ஆவிக்குரிய வைராக்கியத்தை ஆண்டவர் நினைவு கூர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். சில சூழ்நிலைகளில் நம்பிக்கை கெட்டு போவதை போல தோன்றும் போது கூட அந்த நம்பிக்கை கெட்டு போகாதென்ற ஆழமான விசுவாசத்தை உள்நிறுத்தி அதிலே பொறுமையோடு காத்திருக்கிற உங்களை கர்த்தர் நினைவு கூர்ந்து ஆசீர்வதிப்பார். கலங்காதிருங்க. ஆமென். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் கிறிஸ்துவுக்காக படுகிற பிரயாசத்தை மறக்காமல் கிறிஸ்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க உம்முடைய அன்புள்ள கரத்தை தமது பிள்ளைகள் மேல் இப்பொழுது வைத்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.